வணக்கம், welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வின்வின் கம்பெனியோட ட்ரா இருந்துச்சு. இருபத்தி ஏழு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுடைய ஏழ்நூற்றி எழுபத்தி ஒன்றாவது குழுக்கள். சரிங்களா? இதில் நமக்கு எப்படி அடிச்சுக்கிறாங்கிறத நம்ம பார்த்துட்டு வந்துடலாம். ஃபஸ்ட்டு நமக்கு அடிக்கப்பட்ட ரிசல்ட் என்ன அடித்தாங்க? வின்வின் கம்பெனியில் ஃபஸ்ட் ரிசல்ட்டு ஏழ்நூற்றி எண்பத்தி ஒன்பதுன்னு அடித்தாங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு என்ன அடிச்சிருந்தாங்கன்னா வின்வின் கம்பெனியில் நமக்கு ஆறுநூற்றி அறுபத்தி மூணுன்னு அடிச்சிருந்தாங்க. மறுபடியும் நமக்கு வின்வின் கம்பெனியில் ஐநூற்றி எழுபத்தி நாலுன்னு அடித்தாங்க. இப்போ மறுபடியும் நமக்கு என்ன அடிச்சுக்காங்க? இரநூத்தி நாற்பத்தி நாலுன்னு அடிச்சுக்கிறாங்க. இப்போ இது வந்து நமக்கு என்ன தெரியுதுன்னா மறுபடியும் நாலாம் நம்பர் எடுத்து நமக்கு கண்டினியூ பண்ணி மறுபடியும் ஒரு நம்பர் கொடுத்துருக்காங்க. அதாவது போன வாரமும் சி போர்டில் நாலு நம்பர் இருந்துச்சு, இந்த வாரமும் சி போர்டில் நாலு நம்பர் இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி போன வாரத்தில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பி போர்டில் வந்து நமக்கு ஆறாம் நம்பர் இருந்து இந்த வாரம் நமக்கு நாலு நம்பர் இருக்குது. அவ்வளோதான் வித்தியாசம், வேறு ஒன்றுமே இல்லை. ஏழாம் நம்பர் இருந்துச்சு, ஏழுக்கு நாலுங்கிற அந்த கணக்கில் கொடுத்துருந்தாங்க. அதுக்கு முதல் வாரம் வந்து நமக்கு ஆறுநூற்றி அறுபத்தி மூணு அப்படிங்கிற நம்பர் இருந்துச்சு. அதுக்கு அடுத்த வாரம் வந்து ஐநூற்றி எழுபத்தி நாலு, அதுக்கு அடுத்த வாரம் வந்து நமக்கு இரநூத்தி நாற்பத்தி நாலு. சரிங்களா? செமையாக வின்னிங். இதில் நம்ம நாலாம் நம்பர் நேற்றே சொன்னோம், கண்டிப்பாக கண்டினியூட்டி நம்பரில் நாலு நம்பர் கன்ஃபார்ம் நம்பராக கண்டிப்பாக வரும், ட்ரை பண்ணி பாருங்கன்னா அதே மாதிரி வந்துச்சு. அதே மாதிரி அஞ்சுக்கு ரெண்டு அப்படிங்கிற நம்பர் கொடுத்துருந்தோம், அதுவும் நமக்கு வந்துருந்துச்சு. செம வின்னிங். சரிங்களா? அதே மாதிரி இந்த ட்ரா இந்த நமக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஸ்ரீசக்தியினுடைய இருக்குது இருபத்தி எட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுடைய ஸ்ரீசக்தி. சரிங்களா? இதில் நமக்கு நானூற்றி பதினேழாவது குழுக்கள், நானூற்றி பதினேழாவது குழுக்கள். சரிங்களா? இதில் நமக்கு எப்படி நம்பர் வரக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். எனக்கு என்ன நம்பர்கள் ரொம்ப ஃபேவரபுளாக இருக்குது, என்ன நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்கும், இது எந்தெந்த இடத்துல பேட்டர்ன் இருக்குது, என்ன மாதிரி பேட்டர்னில் ஆட போகிறாங்க, எந்த பேட்டர்ன் எடுத்தால் உங்களுக்கு இன்றைக்கி வின்னிங் எடுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். கொஞ்சம் கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம என்ன கொடுக்குறோங்கிறது நம்ம உங்களுக்கு புரியும். அப்போ தான் உங்களுக்கு டக்கு டக்குன்னு புரியும். இங்கே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு நம்பர் இருக்குது. இந்த நம்பரை பேச வச்சு தான் நம்ம அடுத்தடுத்து ஆட போகிறோம். சரிங்களா? இங்கே வந்து பாருங்கள், நமக்கு இங்கே ஒரு அருமையான ஒரு பேட்டர்ன் இருக்கா? என்ன இருக்குது இங்கே? முந்நூற்றி நாற்பத்தி ஏழு. அப்போது நமக்கு என்ன வந்துருச்சு? ஏற்கனவே முந்நூற்றி நாற்பத்தி ஏழு அப்படின்னா நமக்கு இங்கே ஏற்கனவே வந்து ஏழு நம்பர் வந்துருச்சு. அதுக்கப்புறம் என்ன வந்துருச்சு? மூணாம் நம்பர் வந்துருச்சு. அப்போ மறுபடியும் இங்கே வந்து என்ன வரணும்? ஒரு மூணாம் நம்பர் வரணும். அப்போ சி போர்டில் ஒரு மூணாம் நம்பர் வந்தால் நமக்கு நாளைக்கு என்ன வரும்? முந்நூற்றி நாற்பத்தி ஏழு அப்படிங்கிற நம்பர் வரும் இல்லையா? அதே மாதிரி ஏ போர்டில் நமக்கு நாளைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் என்னன்னு கேட்டிங்கன்னா ஆறாம் நம்பர். எதனால் ஆறாம் நம்பர் வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆறாம் நம்பர் இங்கே வைக்கிறாங்க அப்படின்னா ஆறாம் நம்பர் வச்சா ஆறுநூற்றி நாற்பத்தி மூணு. புரியுதுங்க? அறுநூற்றி நாற்பத்தி மூணுங்கிற இந்த நம்பர் நமக்கு வந்துடும். அறுநூற்றி நாற்பத்தி மூணுக்கான வாய்ப்புகள் அதிகபட்சமாக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா ஏற்கனவே அறுநூற்றி நாற்பத்தி மூணு இருக்குது நமக்கு. சரிங்களா? அந்த மாதிரி அறுநூற்றி நாற்பத்தி மூணு அப்படியே பேஸாக வச்சு கொண்டு வந்துடுவாங்க. அப்படி கொண்டு வரக்கும் வாய்ப்புகள் இருக்குது. அறுநூற்றி நாற்பத்தி மூணு, அறுநூற்றி அறுபத்தி மூணு இதெல்லாம் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால அறுநூற்றி அறுபத்தி மூணுங்கிற நம்பர் நான் கொடுக்குறோம். ஆறாம் நம்பர் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஏ போர்டுலேயும் வந்து விழுகிறதுக்கு அதிகபட்சமான வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா ஏற்கனவே அறுநூற்றி அறுபத்தி ரெண்டு எட்டு அப்படிங்கிற நம்பர் கிடச்சிருக்கு. சரிங்களா? அறுநூற்றி அறுபத் அறுநூற்றி நாற்பத்தி எட்டு அப்படிங்கிற நம்பர், அதே நம்பர் தான் அறுநூற்றி நாற்பத்தி ஒன்பது அப்படிங்கிற நம்பர் கிடச்சிருக்கு. பாருங்கள், நம்ம நிறைய நம்பர் கொடுத்துட்டே வரோம் பாருங்கள். பேட்டர்ன் எங்கெங்கே மேட்ச் ஆகிட்டே இருக்கு பாருங்கள். அந்த மாதிரி தான் மேட்ச் ஆகும். அதே மெத்தடில் தான் ஆடுவாங்க, வேறு எதுவும் மாற்றி ஆட மாட்டாங்க. அதனால் அறுநூற்றி நாற்பத்தி நாலு சரிங்களா? அறுநூற்றி நாற்பத்தி நாலு வந்துருச்சுங்களா? அதே மாதிரி தான் வருவா ஆடுவாங்க. ஆடுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. சரிங்களா? அதனால் நீங்கள் நம்ம எதிர்பார்க்குற நம்பர் ஆறாம் நம்பர் எதிர்பார்க்குற ஏ போர்டில் உங்களுக்கு எது ஆறாம் நம்பர் ஏ போர்டில் மேட்ச் ஆகுது, கணக்கில் வருது அப்படின்னா நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். சரிங்களா? செம்மையாக ஒரு வின்னிங் தான் வரும் நாளைக்கு. ட்ரை பண்ணி பாருங்கள். ஆறாம் நம்பர் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங் ஆறாம் நம்பர் இருக்குது. ஆறாம் நம்பருக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. சரிங்களா? அப்படி இல்லை அப்படின்னா எட்டாம் நம்பர் வரணும். எதனால் எட்டாம் நம்பர் வரணும் அப்படின்னா நமக்கு நாளைக்கு ஏ போர்டில் ஆறு அல்லது எட்டுங்கிற ரெண்டே நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. எட்டாம் நம்பர் வைக்கிறாங்கன்னா நமக்கு என்ன வரும்? எட்நூற்றி நாற்பத்தி மூணு. ஏற்கனவே எட்நூற்றி நாற்பத்தி மூணு நமக்கு ஏற்கனவே இருக்குது. சரிங்களா? எட்நூற்றி நாற்பதுன்னு இருக்குது. சரிங்களா? எட்நூற்றி நாற்பது, எட்நூற்றி நாற்பத்தி ஒன்று இதெல்லாம் இருக்குது. சரிங்களா? அதை கனெக்ட் பண்ணி நம்ம எட்நூற்றி நாற்பத்தி மூணு அப்படிங்கிற நம்பரை எதிர்பார்க்குறோம். நாளைக்கு வரக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரியான நம்பராக தான் நம்ம கொடுக்குறோம். ஏ போர்டு ஆறு அல்லது எட்டுங்கிற ரெண்டு நம்பர் வந்துச்சுன்னா கம்ப்ளீட் பேட்டர்ன் டக்கு டக்குன்னு உட்காந்துரும். பேட்டர்ன் அருமையாக வந்து உட்காந்துரும். சரிங்களா? அந்த மாதிரி வந்து உட்காரக்கு அதிகபட்சமான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தான் காமிக்குது. ஏன்னா எட்நூற்றி இருபத்தி நாலு ஏற்கனவே இருக்குது, இருபது ரெண்டு இருக்குது, எட்நூற்றி நாற்பத்தி ரெண்டு, அதே மாதிரி இங்கே எட்நூற்றி நாற்பத்தி மூணு, அவ்வளோதான் வித்தியாசம். எட்நூற்றி நாற்பத்தி ரெண்டு, எட்நூற்றி நாற்பத்தி மூணு அந்த மாதிரி தான் ஆட போகிறாங்க, வேறு எதுவும் இல்லை. ஏற்கனவே எட்நூற்றி தொண்ணூற்றி நாலு, எட்நூற்றி நாற்பத்தி மூணு, எட்நூற்றி நாற்பத்தி ஒன்பது அதெல்லாம் வந்துருக்கு பார்த்தீங்களா? அதே மாதிரி மறுபடியும் நமக்கு எட்நூற்றி நாற்பத்தி ஒன்று இதெல்லாம் பேட்டர்னில் இருக்கிற நம்பர் தான். அதே மாதிரி ஆடிடுவாங்க. ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. எட்டாம் நம்பர் எனக்கு தெரிஞ்சு ஏ போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். சரிங்களா? உங்களுக்கு எட்டாம் நம்பர் ஏ போர்டில் வருதான்னு பாருங்கள். ஏ போர்டு ஆறு அல்லது எட்டுங்கிற இந்த ரெண்டு போர்டுமே நாளைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது, ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. சரிங்களா? நாளைக்கு அதான் ஆடுவாங்க. ஆடுறதுக்கான வாய்ப்பு தான் இருக்குது. இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பரு நமக்கு பாருங்கள், ஏழாம் நம்பர் இருக்குங்க. ஏழு ரெண்டுன்னு ஆடிட்டாங்க இல்லையா? அப்போ நமக்கு வந்து ஏழு ரெண்டு ஆறுன்னு ஆடலாம், ஏழு ரெண்டு எட்டுன்னு ஆடலாம். சரிங்களா? அப்போ நாளைக்கு என்ன வரணும்னா ஆறாம் நம்பர் எட்டாம் நம்பர் ஏ போர்டில் கட்டாயமாக வரணும். எதனால்னா ஏழ்நூற்றி இருபத்தி எட்டுன்னு வரலாம், இல்லை ஏழ்நூற்றி இருபத்தி ஆறுன்னு வரலாம். சரிங்களா? அந்த மாதிரி தான் வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. உங்களுக்கு இருக்கான்னு பாருங்கள். கணக்கில் உங்களுக்கு அந்த மாதிரி இருந்துச்சுன்னா எடுத்துங்க. அதே மாதிரி பி போர்டு, பி போர்டை பொறுத்த வரைக்கும் நம்ம என்னங்க எதிர்பார்க்குறோம்? பி போர்டை பொறுத்த வரைக்கும் எனக்கு ஒன்றாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும்னு எதிர்பார்க்குறோம். எதனால் ஒன்றாம் நம்பரு நாலுக்கு ஒன்றுன்னு வரணும். அதாவது நம்ம என்ன எதிர்பார்க்குறோம், இங்கே இருக்குல்ல இந்த நம்பர் அப்படியே வந்து விழுகணும், விழுகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? நானூற்றி எட்நூற்றி நாற்பத்தி ஒன்று அதே நம்பர் எட்டாம் நம்பர் இங்கே இருக்குது. ஒன்றாம் நம்பர் வச்சிட்டாங்கன்னா எட்நூற்றி நாற்பத்தி ஒன்றுங்கிற நம்பர் வந்து விழுந்துடும். சரிங்களா? எட்நூற்றி நாற்பத்தி ஒன்றுக்கான வாய்ப்புகள் இருக்கும் ஒன்றாம் நம்பர் வந்து விழுந்துச்சுன்னா. சரிங்க. சி போர்டில் பி போர்டில் பி போர்டில் ஒன்றாம் நம்பர் வருது அப்படின்னா நீங்கள் எடுத்துக்கோங்க. ஒன்றாம் நம்பர் வரக்கான வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் அதிகமாக பெண்டிங் நம்பராகவும் இருக்கும். சரிங்களா? ஒன்றாம் நம்பருக்கான வாய்ப்புகள் பி போர்டில் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. பி போர்டு ஒன்றாம் நம்பர் வைக்கிறது இருந்தால் உங்களுக்கு எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். எட்நூற்றி நாற்பத்தி ஒன்றுங்கிற இந்த நம்பர் எனக்கு ஃபேவரபுளாக இருக்குது. அதே மாதிரி மேலே வந்து பார்த்தீங்கன்னா நானூற்றி நாற்பத்தி ஒன்று இந்த ஒன்றாம் நம்பரும் நாலு நம்பர் சேர்ந்து சேர்ந்து தான் வருது எல்லா பக்கமும். அது மாதிரி வந்து நாளைக்கு விழுகிறதுக்கும் வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. உங்களுக்கு ஏதாவது நானூற்றி நாற்பத்தி ஒன்று, நானூற்றி எண்பத்தி ஒன்று, நானூற்றி எண்பத்தி நாலு இந்த மாதிரி கணக்கில் வருதுன்னு பார்த்துங்க. இருந்தால் கூட எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். நல்ல வின்னிங்க்கான வாய்ப்பு தான் இந்த ட்ராவில் இருக்குது. அதே மாதிரி சி போர்டில் பி போர்டில் இன்னொரு நம்பர் ஒன்பதாம் நம்பர். எதனால் ஒன்பதாம் நம்பர் கொடுங்க? தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணு. ஏற்கனவே ஒரு நம்பர் காமிச்சிருக்கோம் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணு. அந்த மாதிரி ஆடுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணு.
சரிங்களா? ஒன்பது நாலு மூணு ஒன்பது நாலு மூணு தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணு. அதே மாதிரி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணு ஆடிடுவாங்க, ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதை கணக்கு பண்ணி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு எதிர்பார்க்குறோம். உங்களுக்கு கணக்கில் வருதான்னு பாருங்கள். தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணு எனக்கு ரொம்ப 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 ஸ்ட்ராங்காக வர மாதிரி தெரியுது. அதே மாதிரி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது நிறைய நம்பர் இருக்குது. ஒன்பதாம் நம்பர் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு. சரிங்களா? நிறையா நம்பர் இருக்குது. நான் நம்பர் இல்லாத நம்பர்லாம் கொடுக்கவே கிடையாது. சரிங்களா? இருக்கிற நம்பர் தான் நம்ம கொடுக்குறோம். தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலு எல்லா நம்பர் இருக்குது பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரதுனால தான் கொடுக்குறோம். இருக்கான்னு பாருங்கள். நாளைக்கு வந்து ஏ போர்டு ஒன்று அல்லது ஒன்பது அப்படிங்கிற ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அதுவும் நமக்கு பி போர்டில், மற்ற போர்டில்னா கூட பரவாயில்ல, பி போர்டில் தான் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக கம்மி தான். அப்படி உட்காரக்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா அதுவும் பி போர்டை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் ஹெவி லோடு போட்டு அடக்கிருக்குமா, அந்த மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. பார்க்கலாம், ட்ரை பண்ணி பாருங்கள். அதாவது பி போர்டை பொறுத்த வரைக்கும் ஒன்பது அல்லது ஒன்று அப்படிங்கிற ரெண்டு நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வருது. சரிங்களா? அதே மாதிரி சி போர்டு, சி போர்டை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன எதிர்பார்க்குறோம் அப்படின்னா சி போர்டில் வந்து நமக்கு நாலாம் நம்பர் இன்றைக்கி கொடுத்துருக்காங்க இல்லையா? அதாவது இரநூத்தி நாற்பத்தி நாலுன்னு கொடுத்துருக்காங்க. அதே கணக்காக தான் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா அப்படியே ஒரு ஏழாம் நம்பர் வரப்போ வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? நம்ம என்ன கொடுத்தோம், மூணாம் நம்பர் அல்லது ஏழாம் நம்பர், இந்த ரெண்டு நம்பருமே நாளைக்கு சி போர்டில் மேட்ச் ஆகுது. சரிங்களா? சி போர்டில் மேட்ச் ஆகுது. சரிங்களா? ஹெவியாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம என்ன நினைக்க போகிறோம்னா சி போர்டில் ஏழு அல்லது மூணுங்கிற ரெண்டு நம்பருமே நமக்கு தெரிஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். நான் நினைக்கிறேன்னா அறுநூற்றி பதினேழுன்னு வரலாம், இல்லை அறுநூற்றி பதிமூணுன்னு வரலாம் ஒரு கணக்கு. ரெண்டாவது எட்நூற்றி தொண்ணூற்றி மூ ஏழு இல்லை எட்நூற்றி தொண்ணூற்றி மூணு. புரியுதுங்களா? இந்த மாதிரி தான் நாளைக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக செட் ஆகுது. ட்ரை பண்ணி பாருங்கள். அதாவது இருபத்தி எட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் எனக்கு இந்த மாதிரி செட் ஆகுது. அதுவும் நானூற்றி பதினேழாவது ட்ரா. சரிங்களா? அப்போ நமக்கு கணக்கு வரும்போது அறுநூற்றி பதினேழுங்கிற ஒரு நம்பரும் கணக்கில் வருது. அதே மாதிரி எட்நூற்றி தொண்ணூற்றி ஏழு அப்படிங்கிற நம்பரும் தொ எட்நூற்றி தொண்ணூற்றி மூணுங்கிற நம்பரும் ஹெவியாகவே கணக்கில் வருது. அந்த மாதிரி ஏதாவது உங்கள் கணக்கில் வருதான்னு பாருங்கள். ஸ்ரீ சக்தியை பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரி தான் ஆடுவாங்க. உங்களுக்கு ஏற்கனவே வந்து நமக்கு போன வாரம் அடிக்கப்பட்ட நம்பர் என்ன, முந்நூற்றி பத்தொம்போது அப்படின்னு அடிக்காங்க ஸ்ரீசக்தியில். சரிங்களா? முந்நூற்றி பத்தொம்போது தான் அடிக்கிறாங்க. அதே மாதிரி அதுக்கு முதல்ல ஸ்ரீசக்தியை பொறுத்த வரைக்கும் ஐநூற்றி ஐநூற்றி இருபத்தி எட்டு. சரிங்களா? ஐநூற்றி இருபத்தெட்டு தான் அடிச்சிருக்காங்க. அதுக்கு முதல்ல வாரம் நானூற்றி ஐம்பத்தி ஏழு. சரிங்க? அந்த மூணு ட்ரா தான் அடிக்காங்க. இதோட நாலாவது ட்ரா. சரிங்களா? இந்த மாதம் பீமி பீமி இருபத்தி எட்டாம் தேதி கடைசி ட்ரா, இந்த மாதனுடைய அஞ்சாவது மாதனுடைய கடைசி ட்ரா. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நாளைக்கு இருபத்தி ஒன்பதாம் தேதி வந்து உங்களுக்கு பம்பர் தான் இருக்குது, விஷு பம்பர். சரிங்களா? அதனால தான் சொல்கிறேன், கண்டிப்பாக நாளைக்கு ஒரு நல்ல வின்னிங் இருக்குது. இந்த ஜீரோ கொஞ்சம் மறக்காமல் மிஸ் பண்ணாமல் வச்சு பாருங்கள். ஜீரோவும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக ஆட்டத்தில் வருது. நாளைக்கான ஆட்டத்தில் ஜீரோவும் கொஞ்சம் மேட்ச் மேக்ஸ் மே மேட்சாக இருக்குது. அதிகபட்சமான வாய்ப்புகள் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள்.